ஒரு ஆசாரிப்பு கூடாரம் கட்டணும் மோசே. எவ்வளோ பெருசா ஆண்டவரே? முந்நூறு முழ நீளம் தான்ப்பா. என்ன ஆண்டவர் ஒரு சின்ன டென்ட்டாக இருக்குது, அது போதும். முந்நூறு முழ நீளத்தில் ஒரு டென்ட்டு கட்டு. இப்போ மோசே கிட்ட மட்டும் இந்த பொறுப்பை கொடுத்துருந்தா மோசே எப்படி பண்ணியிருப்பார் தெரியுமா? உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ஒரு டென்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா அழிந்து போகிற ராஜாவுக்கே நான் அப்படி செய்வேன், ஆனால் என் சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு எப்படி செய்வேன்னு செஞ்சிருப்பார். ஆனால் மோசே கிட்ட கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மலையிலே நான் உனக்கு காண்பித்த மாதிரியின்படியே கீழே கட்டுவதற்கு எச்சரிக்கையாயிரு. ஏன்? காரணம் என்ன? மோசே யாரு? எகிப்தின் கலைகளிலே வல்லவன், the best construction man, engineer. நீ நான் சொன்ன the best செய்வ மோசே, ஆனால் எனக்கு தேவை நீ கட்டுற பெஸ்ட் அல்ல, நான் சொல்றபடி செய்கிற ஒரு ஒபீடியன்ட் ஆனவன் தான் எனக்கு தேவை. ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றது அதுதான் சபையில். நான் ஆண்டவர் நம்மகிட்ட எவ்வளவு வேணாலும் கிராண்ட் ஐடியாஸ் இருக்கும், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரா?